Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க குடும்பம் குடும்பமாக, சந்ததி சந்ததிகளாக, பேர் பேராக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, இந்த நாட்களில பலிபீடத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பலிபீடம் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் என் நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். ஒரு சொல்லுவோமா? இதனுடைய தாற்பயத்தை நம்ம பார்ப்பதற்கு முன்பாக பலிபீடம், அதாவது எலியா தீர்க்கதரிசி பலிபீடத்தை உடைந்து போன, சிதைந்து போன, அழிஞ்சு போன அந்த பலிபீடத்தை செப்பனிடுகிறார். அதாவது பலிபீடம் ஏற்கனவே இருக்குது, சிதைஞ்சு போயிருக்கிறது, அதை புதுப்பிக்கிறார். இதை குறித்து இந்த நாள்ல நம்ம தியானிக்கலாம். அது முதல்ல பலிபீடம். பலிபீடம் அப்படின்னு சொன்னா எபிரேய மொழியில அந்த பலிபீடத்திற்கு படுகொலை செய்யப்படுகிற இடம் என்று சொல்லப்படுகிறது. கிரேக்க மொழியில அந்த பலிபீடத்திற்கு என்ன பெயர் வைக்கிறாங்கன்னு சொன்னா தன்னை அர்ப்பணிக்கிற இடம் என்று சொல்லப்பட்டிருக்குது பாருங்களேன். சரி, இந்த பலிபீடம் எங்கே வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியிலிருந்து ஏதேன் தோட்டத்திலிருந்து பலி அடிச்சுக்கிட்டு தான் வராங்க, தேவனுக்கு பலி செலுத்திட்டு தான் வராங்க இல்லையா? தேவன் முதலாவதாக ஆதி மனிதர்களாகிய ஆதாம் ஏவாளுக்காக அவர் நிர்வாணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வீழ்ந்து போன ஆதாம் ஏவாளுக்காக ஒரு பலி செலுத்தினார். அதுக்கு அடுத்தது அவருடைய ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகள் காயின் ஆபேல் பலி செலுத்தினாங்க, நோவா பலி செலுத்தினார். தொடர்ந்து பலி செலுத்திட்டே வராங்க பாருங்களேன். கரெக்டா ஆபிரகாமுடைய சந்ததியிலாக இஸ்ரவேலர்கள் 430 வருஷம் அல்லது 400 வருஷம் எகிப்தில அடிமையா இருக்கும் பொழுது பலியையும் ஆண்டவரையும் அவர் மறந்து போய்விட்டார்கள். பிறகு 430 வருஷம் பிறந்த பிறகு மோசேயை வைத்து மீண்டும் அவர்களை வெளியே கொண்டு வரார். மீண்டும் பலி ஆரம்பப்படுகிறது. சரி, பலி எப்படி செலுத்தணும்? நீங்க ஆசாரிப்பு கூடாரத்தை பார்த்திருப்பீர்கள். பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்பாக ஒரு கேட் இருக்கும் பாருங்களேன். அந்த கேட்டு வழியா தான் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியும். அதுல முதல்ல தம் கண்கள் காணப்படுகிறது என்னவென்னு சொன்னா பலிபீடத்தை காணப்பட முடியும். அதாவது கேட்டு திறந்து உள்ள போன உடனே, கேட்டு வழியா வாசல் படியா உள்ளே போன உடனே முதல்ல தெரிகிறது பலிபீடம். வாசல் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்தை குறிக்கிறது. அப்ப ஆசாரிப்பு கூடாரம் முழுவதையும் ஆராய்ந்து பார்த்தோம், இயேசு கிறிஸ்தை குறித்தான் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, அப்போ பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்தை போகணும்னா வாசல் வழியா போகணும். வாசல் வழியா போகணும், நம்ம கண்கள் முதலாவது தென்படுகிறது பலிபீடம். சரி, அந்த பலிபீடத்தை எப்படி செய்வாங்க?
யாத்ராகம புத்தகத்துல 27ஆம் அதிகாரத்துல எப்படி செய்யணும்னு சொல்லி தேவன் மோசேக்கு கற்றுக் கொடுக்கிறார். யாத்ராகமம் 21 வாசிக்கிற பாருங்களா. 5 முழ நீளமும் 5 முழ அகலமும் சீத்தி மரத்தால் பலிபீடத்தை உண்டு பண்ணுவாக, அது சதுரமும் 3 முழம் உயரமாய் இருப்பதாக. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அதாவது பலிபீடத்துல முன்னாடி ஏன் பலிபீடத்தை முன்னாடி வச்சிருக்காங்கன்னா, ஒரு யூதன் அல்லது ஒரு இஸ்ரவேலன் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 5 விதமான பலி செலுத்திட்டு தான் தேவனை தொழுது கொள்ளப்பட முடியும். ஒரு யூதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்க கட்டளை முதல் பலி லேவியராகமம் 1ஆம் அதிகாரத்திலே சர்வாங்க தகன பலி ஒரு யூதன் செலுத்தப்பட வேண்டும். இரண்டாவது லேவியராகமம் 2ஆம் அதிகாரத்தின்படியாக போச்சன பலி, மூன்றாவது சமாதான பலி, நான்காவதாக பாவ நிவாரண பலி, ஐந்தாவதாக குற்ற நிவாரண பலி. இந்த 5 விதமான பலியும் ஒரு யூதன் செலுத்திட்டு தான் தேவனை சந்திக்க முடியும். பழைய ஏற்பாட்டுல இவ்விதமான காரியங்கள், புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இயேசு 53:10 எல்லா பலியும் சேர்த்து குற்ற நிவாரண பலியாக நமக்காக ஒரு ஒப்பு கொடுத்தார்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்னா, பழைய ஏற்பாட்டுல பலி செலுத்தினா பலிபீடம் தேவை. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பலிபீடம். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நன்றாக கவனிங்க. ஒரு யூதன் 5 வித பலி செலுத்திட்டு தான் ஆண்டவரை தரிசிக்க முடியும். அப்ப பலிபீடம்ன்றது என்ன? ஆண்டவரும் நாமும் இடைபடுகிற இடம் தான் பலிபீடம். ஒரு யூதன் பலி செலுத்த ஆடோ அல்லது காளையோ கொண்டு போனான்னா அந்த பலிபீடத்து பக்கத்துல அடிக்கப்பட்டு தோல் உரிக்கப்பட்டு வெண்கல தொட்டிலை கழுவி அது சந்து சந்தாக வெட்டி பலிபீடத்துல அந்த மாம்சத்தை கறியை வைப்பாங்க. தேவனுடைய பிரசன்னம் அக்கினி புறப்பட்டு வந்து அந்த பலியை பட்சிக்கும். அவர் பட்சிக்க நேரத்தில் எழும்புகிற ஒரு புகையை தான் கர்த்தர் நறுமணமாக நுகர்வார். நோவா விதமாக செஞ்சார். நோவா காலத்திலே ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22 வாசித்து பார்த்தோம்னா நோவா பலி செலுத்துகிறார். பலி செலுத்தின பிறகு அங்கே ஏற்படுகிற காரியம் என்ன? அங்கிருந்து புகை எழும்புகிறது. தேவன் அதை நுகர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும். சர்வ வல்லமுள்ள தேவனை சந்திக்கிற ஒரு இடம் பலிபீடம். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அதை யூத மக்களுக்கு செய்து கொடுத்தாங்க. நாட்கள் ஆக ஆக சாலமோன் ராஜா காலத்திலே அந்த ஆசாரிப்பு கூடத்தை இன்னும் வித்தியாசமாக அழகா கட்டார். சகல சட்டத்தின்படி கட்டி முடித்தார். அவர் என்ன கேட்டார்னா, அதே மெஷர்மெண்ட்ல கொஞ்சம் கட்டி உள்ளேயும் வெளியும் வெண்கலத்தினாலே அதை மோல்டு பண்ணினார் அந்த பலிபீடத்தை. அப்போ பலிபீடம்னு சாதாரண பலி செலுத்தணும், நம்முடைய பாவத்துக்கு பலி செலுத்தணும். பழைய ஏற்பாட்டுல பார்த்தோன்னா பலிபீடம்னு சொல்றதை விட அதை நியாய தீர்ப்பு செய்கிற இடம்னு சொல்ல முடியும். ஒருவன் பாவம் செஞ்சுட்டு தேவனுக்கு தேவனை தொடர்பு கொள்ள முடியாது. பலி செலுத்தினால் தேவன் மனம் இறங்குவார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று எபிரேயர் புத்தகத்துல வாசிக்கிறோம். அந்த ஃபார்மெட்லாம் தொடர்ந்து கட்டிட்டு வராங்க பாருங்க. சாலமோன் கட்டுறார். சாலமோனுக்கு அடுத்தது ஆகாப் ராஜா, ஆகாப்பும் யேசபேல் ராணி ஆட்சி செய்யறாங்க. ஆகாப் ராஜா 22 வருஷம் ஆட்சி செய்யறார். 22 வருஷம் ஆட்சி காலத்துல முதல்ல அவன் செஞ்ச தப்பு என்னன்னா, தேவனுக்கு பலி செலுத்தி நிறுத்தி விட்டான். தேவாலயத்தை பாழ்படுத்தி விட்டான். பலி அப்படியே நின்று போய்விட்டது. நாட்கள் ஆக ஆக தன் மனைவியுடைய பேச்சை கேட்டு யேசபேல் ராணி, அவர் யேசபேல் ராணி, அதாவது 1 ராஜாக்கள்ல 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது, சீதோனின் ராஜாவாக ஏத்பாகாலின் குமாரத்தி யேசபேலை விவாகம் பண்ணதும் அல்லாமல் அவன் போய் பாகாலை சேவித்து அதை பணிந்து கொண்டு தன் சமாரியில கட்டின பாகாலின் கோயில் பாகாலுக்கு பலிபீடத்தை கட்டி எழுப்பிட்டான். ஒரு கோயில் கட்டுறான், பலிபீடம் கட்டுறான். ஜீவனுள்ள தேவனுக்கு பலி செலுத்தி விட்டுட்டு ஆகாப் ராஜா அந்நிய விக்கிரகம், நாற்றம் படுத்தி விக்கிரகத்துக்கு பலி செலுத்த ஆரம்பித்தான். கர்த்தருக்கு மகா கோபம் வந்து அந்த தேசத்துல 3.5 வருஷம் எளிய ஊழியக்கார் மூலமாக மழையை நிறுத்தி விட்டார். ஒரு தேசத்துல மழை ஆசீர்வாதம் இல்லைன்னு சொன்னா அந்த தேசம் அழிந்து போய்விடும், வெள்ளாமை செய்யப்படுது, ஆடு மாடுகள் உயிரோட வாழ முடியாது. கர்த்தர் அதை நிறுத்தி விட்டார். கர்த்தர் ஜீவனுள்ள தேவன், மனதுருகு தேவன். 3.5 வருஷம், இந்த 3.5 வருஷம் எதை குறிக்குதுன்னா வருகின்றதான உபத்திர நாட்களை குறிக்கிறது. வரும் நாட்கள் அப்படி நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, 3.5 வருஷம் முடிவு மீண்டும் கர்த்தர் மக்கள் மேல உள்ள இரக்கத்தால மீண்டும் எலியா தீர்க்கதரிசி அனுப்புகிறார். நீ ராஜாவுக்கு முன்பாக போய் நில்லு என்று சொல்லி. அப்படி நிற்கும் பொழுதுதான் ஜீவனுள்ள தேவனை அவர் காண்பித்துக் கொடுக்க வேண்டும் ஊழியக்காரங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க அட்டுழியம் அநியாயம் பண்றாங்க, அது வேற விஷயம். ஒழுங்கானபடி ஊழியம் செய்யறாங்கன்றது அவர்களுக்கே வெளிச்சம், அவருக்கும் தேவனுக்கும் மட்டும்தான். ஆனா இந்த ஊழியக்காரருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன தெரியுமா? இந்த ஊழியக்காரர் மூலமா தான் கர்த்தர் மழையை நிறுத்தினார். ஏன்னா மக்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. 3 காரியம் இருக்க எலியா கையில கொடுக்கப்படும். ஒன்று, எந்த மக்கள் கர்த்தரை விட்டு பிரிந்து போனாலும் அந்த மக்களை வைத்தே கர்த்தரே தேவன் என்று சொல்லப்பட வேண்டும். அக்னியான தேவன் அவர் ஒருவர் என்று மக்கள் வாயில சொல்லப்படணும். இரண்டாவது, ஆகாப் ராஜா கர்த்தர் யார் என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், அந்த தேசத்துள்ள 3.5 வருஷம் பஞ்சத்தை போக்க வேண்டும். இந்த 3 காரியம் எலியா தீர்க்கதரிசி கொடுக்கப்பட்டது. அப்படி அவர் செஞ்ச முதல் காரணம் என்ன? பாகாலுடைய 450 பேரு பந்தியில சாப்பிடுற ஒரு 400 பேரு, நான் 850 பேர் நிக்கிறாங்க பாகாலை வணங்குறவங்க. அவங்க மத்தியில போய் நிக்கிறாரு எலியா. கர்மேல் பர்வதத்துல நிக்கிறார். இவர் ஒரே ஒரு ஆள் தான், எலியா மட்டும்தான். அவர் சொல்றாரு, உங்கள் பக்கம் ஒரு காலை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா எலியாவுக்கு கொடுக்கப்பட்ட வேலை கர்த்தரே தேவன் என்று அறிவிக்கப்பட வேண்டும். அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பு. இன்றைக்கு நாம் அப்படி செய்கிறோமா ஊழியக்காரர்கள்? கர்த்தரே தேவன் என்று அறிவிப்பிற்கு நாமும் நம்மை சார்ந்த விசுவாச பிள்ளைகள் தான் தெரிவிக்கப்பட வேண்டும். சரி, இங்க பாருங்க, உங்க பக்கம் 450 பேர் இருக்கீங்க, நீங்க ஒரு காலை தெரிந்து கொள்ளுங்க, நான் ஒரு காலை தெரிந்து கொள்ளுங்க. அதை பலிபீடத்தில் அடித்து சந்து சந்தாக விட்டு பலிபீடத்தில் வைங்க. ஆனா நெருப்பு தரமாட்டேன். அந்த பலியே கர்த்தருடைய அக்கினி இறங்கி பட்சித்ததுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி நடக்கு பாருங்க. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்துல 18ஆம் மனுஷன் 18ஆம் அதிகாரத்துல 24 வாசிக்கிறேன் பாருங்களேன்.
23 வாசிக்கிறேன். இப்பொழுது 2 காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும். ஒரு காளை அவர் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகள் மேல் வைக்க கடவார்கள். நான் மற்ற காளை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகள் மேல் வைப்பேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாம் இது நல்ல வார்த்தை என்று சொன்னார்கள். நல்லா கவனிங்களா, நீங்க ஒரு காலை எடுத்துக்கங்க, நாங்க ஒரு காலை எடுத்துக்கிறோம் சொல்றாங்க. பாகால் தீர்க்கதரிசி ஆட்கள் காலையிலிருந்து சாயங்காலம் சன்னதம் சொன்னார்கள். அக்கினி உத்தரவு வரல. கல்லும் மண்ணுக்கிட்ட இருந்து எப்படிங்க உத்தரவு வரும்? இன்னைக்கு சில வணக்கத்தை ரொம்பவும் பாராட்டுறாங்க. கல்லு மண்ணுக்கிட்ட இருந்து அக்கினி வரவே வராது. ஜீவனுள்ள தேவனிட்ட மட்டும்தான் அக்கினி வரும். சரியாக அந்தி பலி நேரம் செலுத்துகிற நேரத்திலே எலியா பலிபீடத்தை செப்பனிட்டான். வாசிக்கிறேன், 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனம். அப்போது எலியா சகல ஜனங்களை நோக்கி என் கிட்டே வாருங்கள். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். அல்லேலூயா சொல்லுவோமா? செப்பனிட்ட பிறகு வாய்க்கால்கள் வெற்றான். யாக்கோபுடைய 12 கோத்திரத்தின்படி 12 கற்களை வைத்து பலிபீடம் கட்டி 12 குடம் தண்ணீரை ஊற்றி விறகுகள் அடுக்கி அடுக்கி பலியை அடித்து வைத்து தேவனுக்கு வேண்டுதல் செய்யறான். என் ஜெபத்தை கேட்டருளுங்க, என் ஜெபத்தை கேட்டருளுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய அக்கினி இறங்கி வாய்க்கால் தண்ணீரையும் பலியும் நக்கி போட்டது. கர்த்தருடைய அக்கினி இறங்குச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. உடனே மக்கள்லாம் பார்த்து கர்த்தரே தெய்வம் தெய்வம் என்று சொன்னாங்க. எந்த மக்கள் கர்த்தர் வேண்டாம் என்று ஓடினாங்களோ அதே மக்கள் கர்த்தர் தெய்வம் தெய்வம் என்று சொல்ல வைத்தார். காரணம் என்ன? எலியா செஞ்ச முதல் காரணம் பலிபீடத்தை செப்பனிட்டார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரே தெய்வம் என்று மக்களை சொல்ல வைக்கணும்னா நம்முடைய பலிபீடம் சரியா இருக்கணும். நம்முடைய பலிபீடம் சரியா இருக்கணும். அதை முதல்ல பண்ணி. எத்தனையோ பேர் ஜெபம் பண்றாங்க, ஆராதனை பண்றாங்க, ஆனா நமக்குள்ள தனிப்பட்ட முறையில பலிபீடம் சரியா இருக்கிறதா? சரியா இருக்கிறதா? நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சரி, நல்லா கவனிங்களா. சரி, இது பழைய ஏற்பாட்டுல. ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்தான் பலி, அவர்தான் பலிபீடம் சொல்றார். எபிரேயர் புத்தகத்துல 13:10 வாசிக்கிறோம், நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு ஒரு பலிபீடம், யார் அந்த பலிபீடம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பலிபீடம். பழைய ஏற்பாட்டுல தேவனை சந்திக்கணும்னா 5 வித பலி செலுத்திட்டு தான், பலிபீடத்துல செலுத்திட்டு தான் தேவனை சந்திக்க முடியும். ஆனா புதிய ஏற்பாட்டுல ஆண்டவரே பலிபீடம் என்று சொல்லுகிறார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனை என காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல. பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து தான் நமக்கு புதிய ஏற்பாடுல பலி, பலிபீடமும் அவரே. பழைய ஏற்பாடுல வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதான ஆசாரியன் ரத்தத்தை கொண்டு போய் பலிபீடத்தில் தெளிப்பார். ஆனா ஆண்டவராக இயேசு ஒரே தரம் தன்னையே பலியிட்டார். வரலையே சொல்லுமா? அவர் இன்றைக்கு பலியிட்டதுனாலதான் இன்றைக்கு நாம் சமாதானத்திற்கும் எல்லாம் ஓகே பிரதர். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? ஓசியா 6:6 வாசிக்கிறோம், பலியே அல்ல சமாதானமே போதும்னு சொல்றார்.
தாவீது ராஜா எழுதும்போது ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல அப்படியே சொல்ல, பலி இல்ல, பலி வேண்டாம், சமாதானம் தான் போதும் அப்படின்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரம் ஏறுவதற்கு முன்பாக, கல்வாரி சிலுவை ஏறுவதற்கு முன்பாக மத்தேயு 9:13 விதமாய் சொல்லுகிறார், பலி அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன்னு சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்? பழைய ஏற்பில தேவனை சந்திக்கணும் பலிபீடம் வேண்டும், புதிய ஏற்பில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பலிபீடம். ஆனா இவர் பலிபீடத்துக்கு போறதுக்கு முன்பாக பலி வேணாம் இரக்கம்னு சொல்லிட்டாரு. உண்மைதான். ஆனா நமக்கு எது பலி? நாம் எப்படி பலி செலுத்தும்? புதிய ஏற்பாட்டுல நாம் எப்படி பலி செலுத்தும்? சபையோரே, கிறிஸ்தவர்களே, பாஸ்டர்களே, ஊழியக்காரர்களே, பிஷப் என்று சொல்லப்பட்டவர்களே, எப்படி நாம் பலி செலுத்தப்பட வேண்டும்? பலி என்பது உண்மைதான். பழைய ஏற்பாடு பலி இருக்குது, சென்ட்ரலும் பலி இருக்குது. புதிய ஏற்பாடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக பலிபீடத்தில் ஒப்புக் கொடுத்தார். அப்ப நாம பலி செலுத்த வேண்டாமா? நிச்சயமாய் பலி செலுத்தப்பட வேண்டும். எப்படிப்பட்ட பலி என்று பார்க்கலாம். ரோமர் புத்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கிறேன் பாருங்களேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்கதாக புத்தியுள்ள ஆராதனை. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? புதிய ஏற்பாட்டுல பவுல் எப்படி சொல்றார் பலி செலுத்தணும்? உன் ஆவி, உன் ஆத்மா, உன் சரீரத்தை ஜீவ பலியை ஒப்புக்கொடு. இதுதாங்க பலிபீடம். பலிபீடம் என்பது என்ன? நீதான் ஆலயம். 1 கொரிந்தியர் 3:16-17 ஆலயம். 1 கொரிந்தியர் 6:19-20 நீங்க தான் ஆலயம். 2 கொரிந்தியர் 6:16-17 நீங்க தான் ஆலயம். அப்ப ஆலயம்னா முதல்ல எதுக்கு சரி பண்ணோம்? பலிபீடம் நமக்குள்ளே காணப்படும். நம்முடைய பலிபீடம் ஆவி ஆத்மா சரீரம் சரியிருந்தா கர்த்தருக்கு பலி செலுத்த முடியும். பவுல் தெளிவா சொல்ற, உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்புக்கொண்டு. தேவ பிள்ளைகளே, என்னென்னவோ காரியங்கள் செய்யறோம், ஊழியம் செய்யறோம், நற்கரிகளை செய்யறோம், எல்லாம் செய்யறோம், நல்லதுதான். ஆனா உன் தனிப்பட்ட முறையில் உன் ஆவி ஆத்மா சரீரத்தை தேவனுக்கு ஜீவ பலியா ஒப்புக் கொடுக்கிறாயா? இல்ல மனிதன் பார்க்கிற மாதிரி ஆராதிக்கிறாயா? மனிதன் பார்க்கிற மாதிரி மெசேஜ் கொடுக்கிறாயா? மனிதன் பார்க்கிற ஆற்றி தேற்றுகிறாயா? உன் உள்ளம் பலிபீடமா இருக்கிறதா? உன் உள்ளம் ஆலயமா இருக்குதா? உன் ஆலயத்திலே பலிபீடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? இல்ல செதஞ்சு போய் கிடக்கிறதா? ஒருவேளை அப்படி இருக்குமானால் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட அன்பு பிள்ளைகளே, ஜெபத்தோட கர்த்தரை ஆராதிங்கள். உங்கள் அழிந்து போன பலிபீடம் சரியாகிடும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். இல்லையா சொல்லலாமா? அப்ப நம்ம பலிபீடத்துல என்ன வரணும்? ஸ்தோத்திர பலி வரணும், துதி பலி வரணும், நன்றி பலி வரணும். சங்கீதம் 100 சங்கீதம் நீங்க வாசித்து பாருங்கள். தாவீது எழுதும் போது துதியோடும் ஸ்தோத்திரத்தோடும் என்னோட ஆலயத்துக்கு வாருங்கள். இன்னைக்கு ஆலயத்துக்கு போறோம், 6 நாள் உலக வாழ்க்கை வாழ்ந்துட்டு பலி செலுத்தாம 7ஆம் நாள்ல மட்டும் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரிவிக்கிறோம். 6 நாள் பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம், உலகத்தோட மக்களோடு வாழ்ந்துட்டு 7ஆம் நாள்ல தான் நம்ம பலி செலுத்த போறோம். அது இருக்கக்கூடாதுங்க. 6 நாள்ல 7 நாளும் உன் ஆவி ஆத்ம சரீரத்தை ஜீவ பலியா ஒப்புக்கொடு. தனிப்பட்ட முறையில நீயும் உன் மனைவியும் உன் பிள்ளைகளும் எல்லாரும் சேர்ந்து பலி செலுத்த கற்றுக்கொள்ளுங்க. பலி செலுத்த செலுத்த செலுத்ததான் கர்த்தர் நம்மளோடு உறவாகுவார். ஆதி காலத்திலே நியாயாதிபதி புத்தகத்துல மனோவ தம்பதிகள் பலி செலுத்துறாங்க. பலி பீடம் இல்ல, ஆனா பாறையில பலி செலுத்துறாங்க. அப்ப உங்களுடைய பேர் என்னன்னு கேட்கும்போது என் பேரு அதிசயம்னு சொல்றாரு. அப்ப அக்கினிக்கு இன்னொரு பேர் என்ன? அதிசயம் அர்த்தம். பலி செலுத்துற உடனே கற்பாறையில் இருந்த அந்த பலியும் அது பட்சித்து போடுது. அதுல இருந்து அக்கினி ஆனவர் ஏறி போனார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அதிசயம்னா அக்கினின்னு பேரு. தேவ பிள்ளைகளே, உங்கள் வீட்டுல நீங்க ஆவி ஆத்ம சரீரத்தோட ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்கள் பலிபீடத்துல ஜெபத்தை ஏறிடுங்க. ஆவி ஆத்ம ஜீவ பலி ஒப்புக் கொடுங்க. உங்கள் நடுவிலே அக்கினி இறங்கும், அக்கினியோட பிரசன்னம் இறங்கும். இதுதாங்க பலிபீடம். ஒரு கிறிஸ்தவனுக்கு எது பலிபீடம்? தன் ஆலயம் தான் பலிபீடம். அந்த ஆலயத்திலே தேவன் வசிக்கணும். அப்ப நீங்க பலி எப்படி செலுத்தணும்? எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, பலிபீடத்தை கொடுத்து அசதியா இருந்து விடாதீர்கள். இந்த நாளிலிருந்து இப்பொழுதே உங்கள் சரீரமாக ஆலயத்திலிருந்து பலிபீடத்தை சரி பண்ணி ஜெபிக்க ஆரம்பிங்கள். மற்றவரை குற்றப்படுத்துறியா? மற்றவரை அவமானப்படுத்துறியா? மற்றவன் கருப்பு சிகப்புன்னு குற்றப்படுத்துறியா? நமக்கு ஈக்குவல் நினைக்கிறியா? இல்ல நினைக்கிறியா? உன் பலிபீடம் செதஞ்சு போய் கிடக்குன்னு அர்த்தம். பேருக்கு கிறிஸ்துவனா நீ வாழ்ற. கிறிஸ்துவை ஏமாற்றிக் கொண்டு உன்னை ஏமாற்றிக் கொண்டு இந்த பூலோகத்திலே நீ கிறிஸ்துவனாக வாழ்கிறாய். தவறான காரியம். நான் மேனேஜர், நான் அக்கௌண்டர், நான் சிஏ, நான் அவரு, நான் இவரு, அதெல்லாம் வேணாம். கர்த்தருக்கு முன்பாக எவன் பலி செலுத்தினா அவன் தான் உயர்ந்தவனே. நீதிமொழிகள் புத்தகத்தை நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? பலிபீடத்தை காக்கிறவன் மட்டும்தான் நீதிமானாக முடியும். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உங்கள் பலிபீடம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு செப்பனிடுங்க, இன்றைக்கே சரி பண்ணுங்க. யாரை யாரை குற்றம் சொல்லிடாதீங்க. குற்றப்படுத்துவதற்கு நாம் யார்? மற்றவனை குற்றப்படுத்த யாரா? இன்னைக்கு பலிபீடம் சரியில்லை, ஜெபம் பண்றது இல்ல, பலிபீடம் கெட்டு அழிஞ்சு போயிருது. ஆனா மார்க்கம் மட்டும் பிரிச்சுட்டு இருக்கான். மலபார் கேத்தலிக்ன்றான், ரோமன் கேத்தலிக்ன்றான், சிஎஸ்ஏன்றான், பிரதரின் அசம்பிளின்றான், பெந்தகோஸ்ட்ன்றான், ஜெகோ விட்னஸ்கான்றான், ஜெகோஷம் பண்றான். என்ன புண்ணியம்? உன் பலிபீடம் சிதைஞ்சு போய் கிடக்கிறதே, உன் பலிபீடம் கெட்டு போய் கிடக்கிறதே. மற்றவர் என்னைக்கு குற்றப்படுத்துகிறாயோ, மற்றவர் எப்படி ஏளனமாய் பார்க்கிற, உன் பலிபீடம் கெட்டு போய் கிடக்குது, செதஞ்சு போய் கிடக்குது. இன்றைய திருத்திக் கொள்வதற்கு ஒரு நல்ல நாள். உன் பலிபீடத்தை சரி பண்ணிக்கொள். அப்பொழுது பரலோகத்தில் அக்கினி உன்னுடைய பலிபீடத்தில் இறங்கி நீ செல்கிற ஆவி ஆத்ம சரீரத்தை அது பட்சிக்கும், அது உனக்கு ஆசீர்வாதமாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்கள் சகல காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.